சளி காய்ச்சல் வந்தால் என்ன பண்ணுவீங்க? பெரியவங்க அதே மாதிரி சில டாக்டர்ஸ் எல்லாம் வந்து ஸ்டீம் பிடிங்க, ஆவி பிடிங்க அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு சம் ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டி வந்து வெளியிருந்து இலையை பறித்து தண்ணியில் போட்டு ஆவி பிடிப்பாங்க. அந்த செடி தான் இது. Tamil இல் வந்து நொச்சின்னு சொல்லும், வைடெக்ஸ் நெகுண்டுன்னு சொல்லும், மலையாளத்துலேருந்து கரிநொச்சி, கருநொச்சின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் என்னன்னா, இது எல்லா ட்விக் எடுத்தாலும் சரி அதில் 5 இலை இருக்கும். பின்னாடி வந்து கொழுந்தில் வந்து இதே மாதிரி பர்பிள் கலர் இருக்கும். இதோட ஜூஸ் வந்து தேன் கலர்ந்தோ தனியாவோ சளி காய்ச்சல், நெஞ்சு சளி, இருமல், மூச்சு திணறல் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது கொதிக்க வச்ச தண்ணி வந்து குளிக்கிறதுக்கு, உடம்பு வலி, மசில் பெயின், JointPain இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இதோட எக்ஸ்ட்ராக்டட் ஆயில் இருக்குது. அது வந்து பிசிஓடிக்கு அப்ளிகேஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஃபேஸில் வர்ற அக்னி, அது மாதிரி மற்ற பிம்பிள்ஸுக்கு அப்ளிகேஷனுக்கு Nochi யூஸ் பண்ணுவாங்க. இந்த காலத்தில் இது எல்லாமே கம்மியாயிட்டு வருது. எல்லாரும் இந்த மாதிரி ஒரு செடியை வீட்டில் வச்சிருங்க. இதே மாதிரி அருமையான செடிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டா பேஜ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. Sudarsanam Ayurveda.